Welcome to School of I A S Academy. நாம் இப்போ பார்க்க போகிறது tenth standard second volume social science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tenth standard second volume social சயின்ஸில் குடுமியில் நமக்கு மொத்தம் ரெண்டு பாடம் கொடுத்துருக்காங்க. நாம் இப்போ பார்க்க போகிறது அலகு ஐந்து, இந்தியாவின் சர்வதேச உறவுகள், பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி நாலு. பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி ஏழு எடுத்துக்கோங்க. இந்த பாடத்துக்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பார்க்கலாம். ரோமன் லெட்டர் ஃபைவ், சுருக்கமாக விடையளி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் அண்டை நாடுகளின் பெயர்களை எழுதுக. பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி அஞ்சு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி அஞ்சில் இந்தியாவும் அதன் அண்டை நாடுகளும் அந்த ஹெட்டிங் கீழே அந்த ஃபஸ்ட்டு பாயிண்டில் வடமேற்கில் பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான், அதிலிருந்து ஃபிஃப்த் பாயிண்டில் தென்கிழக்கில் இலங்கை, தென்மேற்கில் மாலத்தீவு, அது வரைக்கும் சுருக்கமாக விடையளி ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது செகண்ட் கொஸ்டின், போர்த்திறம் சார்ந்த பங்களிப்பு ஒப்பந்தம் பற்றி சிறுகுறிப்பு வரைக. பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி அஞ்சு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி அஞ்சில் இந்தியாவும் ஆப்கானிஸ்தானும் அந்த ஹெட்டிங் கீழே இந்தியா ஆப்கானிஸ்தான் உறவு போர்த்திறம், அதிலிருந்து ரைட் சைடில் உள்ள பேராகிராஃபில் ஃபிஃப்த் லைனில் ஒத்துழைப்பை நல்கவும் வழிகோலுகிறது, அது வரைக்கும் சுருக்கமாக விடையளி செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது தேர்ட் கொஸ்டின், பிரிக்ஸ் உறுப்பு நாடுகளின் பெயர்களை குறிப்பிடுக. பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி ஒன்றில் பிரிக்ஸ் அந்த ஹெட்டிங் கீழே பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா மற்றும் தென்னாப்பிரிக்கா, இது மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் சுருக்கமாக விடையலையில் தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், கலடன் பன்முக மாதிரி போக்குவரத்து திட்டம் பற்றி நீவீர் அறிவது என்ன? பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி ஏழு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி ஏழில் இந்தியாவும் மியான்மரும் அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேராகிராஃபில் எட்டாவது லைனில் இந்தியா தென்கிழக்கு தென்கிழக்காசியாவிற்குள் அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஃபோர்த் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து அந்த பேராகிராஃபில் பதினைந்தாவது லைனில் இந்தியா உருவாகி வருகிறது, அது வரைக்கும் சுருக்கமாக விடையளி ஃபோர்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின், ஷாபஷா ஷாபஷார் ஒப்பந்தத்தின் முக்கியத்துவத்தை மதிப்பிடுக. பேஜ் நம்பர் நூற்றி அறுபது எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி அறுபதில் ரைட் சைடில் லாஸ்ட் பேராகிராஃபில் ஷபஷார் ஒப்பந்தம் எனப்படும் அதிலிருந்து அந்த பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் வாயிலாக இருக்கும் அது வரைக்கும் சுருக்கமாக விடையலை ஃபிஃப்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது சிக்ஸ்த் கொஸ்டின், இந்தியா உறுப்பினராக உள்ள ஏதேனும் ஐந்து உலகளாவிய குழுக்களை பட்டியலிடுக. பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி ரெண்டில் அந்த பாக்ஸில் ஃபஸ்ட்டு மூணு பாயிண்ட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு ரோவில் உள்ளது மட்டும். ஐபிஎஸ்ஏ, பிசிஐஎம், எம்ஜிசி இந்த மூணு பாயிண்ட்டும் மார்க் பண்ணிவிட்டு அடுத்தது கீழே இஏஎஸ் இந்த இது கிழக்காசிய உச்சி மாநாடு, ஜிசிசி வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில், பிபிஐஎன் இந்த ஆறு பாயிண்ட்ஸ் மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. இதோட குழுக்கள் பெயர் ப்ளஸ் அதோட உறுப்பினர் உறுப்பு நாடுகள் இந்த ரெண்டும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் சுருக்கமாக விடியலை சிக்ஸ்த் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது செவன்த் கொஸ்டின், ஜப்பான் இந்தியா உற்பத்தி நிறுவனத்தின் பங்கு என்ன? பேஜ் நம்பர் நூற்றி அறுபது எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி அறுபதில் ரைட் சைடில் ஃபஸ்ட்டு பேராகிராஃபில் உற்பத்தி துறையில் உற்பத்தி மற்றும் திறன், அதிலிருந்து செகண்ட் பேராகிராஃபில் ஃபோர்த் லைனில் நிறுவனம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது, அது வரைக்கும் சுருக்கமாக விடியலை செவன்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது ரோமன் லெட்டர் சிக்ஸ், விரிவாக விடையளிக்கவும். ஃபஸ்ட்டு கொஸ்டின், இந்தியா மற்றும் சர்வதேச அமைப்புகள் குறித்தும் இந்தியா உறுப்பினராக உள்ள ஏதேனும் மூன்று உலகளாவிய குழுக்கள் பற்றிய சிறப்பு அம்சங்கள் குறித்தும் எழுதுக. பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி ரெண்டில் அந்த பாக்ஸில் உலகளாவிய குழுக்களின் பெயர்கள், உறுப்பு நாடுகள் இந்த ரெண்டு காலமில் உள்ளதை மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த பாக்ஸில் இந்த பாக்ஸ் ஃபுல்லாக தான் விரிவான விடியலை ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். குறிக்கோள்கள் வந்து வேண்டாம், ஃபஸ்ட்டு ரெண்டு ரோவில் உள்ளதை மட்டும் எழுதிக்கோங்க. இதுதான் விரிவான விடியலி ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஸ்டின், பிரிக்ஸ் கூட்டமைப்பு உருவாவதற்கான காரணம் மற்றும் அதன் நோக்கங்களை எழுதுக. பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி ஒன்று, நூற்றி அறுபத்தி மூணு. பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி ஒன்றில் ரைட் சைடில் லாஸ்ட்டில் பிரிக்ஸ் கூட்டமைப்பு உருவாவதற்கான காரணம் அந்த ஹெட்டிங் போட்டு அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. விரிவான விடியலை செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அந்த ஹெட்டிங் கீழே உலக வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதிய நிதியத்திற்கு அதிலிருந்து நெக்ஸ்ட் பேஜ் செகண்ட் லைனில் நன்கு புலனாகிறது அது வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி மூணில் பிரிக்ஸின் நோக்கங்கள் அந்த ஹெட்டிங்கிலிருந்து அந்த ஹெட்டிங் கீழே உள்ள அந்த ஆறு பாயிண்ட்டு முடிகிற வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டில் பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்துதல் அது வரைக்கும் விரிவான விடியலை செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்ட் கொஸ்டின், பெட்ரோலியம் ஏற்றுமதி செய்யும் நாடுகள் அமைப்பின் திட்டம் குறித்தும் அவ்வமைப்பு எவ்வாறு பிற நாடுகளுக்கு உதவி செய்கின்றன என்பது குறித்தும் குறிப்பிடுக. பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி நாலு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி நாலில் ரைட் சைடில் பெட்ரோலியம் ஏற்றுமதி செய்யும் நாடுகள் அமைப்பின் திட்டம் அந்த ஹெட்டிங்லேருந்து அந்த ஹெட்டிங் கீழே உள்ள அந்த ஃபிஃப்த் பாயிண்ட் முடிகிற வரைக்கும் பெட்ரோலிய தொழிலில் முதலீடு செய்பவர்களுக்கு மூலதனத்திற்கு நியாயமாக நியாயமான வருவாய் கிடைக்கச் செய்தல் அது வரைக்கும் விரிவான விடியலி தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.